இந்தி திணிப்பு என்று வருகிற போது அதை நாங்கள் எக்காலத்திலும் ஏற்க மாட்டோம் என்று நாங்கள் தெளிவுபட சொன்னோம். எடப்பாடியாரும் சொன்னார், வேலூரிலே சொன்னார். அபிஷியலாகவே வந்து on behalf of Anna D M K Jayakumar told the same to the press.
ம்.
புரட்சித் தலைவர் காலத்துல இந்த திட்டம் நடைமுறைக்கு வரல.
ஆமா.
மைய அரசு சாத்தியக்கூறு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது.
ம்.
அம்மா காலத்துல சாத்தியக்கூறு இல்லைங்கிறதுக்கு புள்ளி விவரங்களை சொல்லி எட்நூத்தி சொச்சம் அடி உயரமா ஐம்பத்தி நாலு கிலோவுக்கு கொண்டு போகணும்.
ம்.
அவர்கள் அம்மாவையே கொல்ல முயற்சி செய்தார்கள் சசிகலா டீம் என்று ஆறுமுகசாமி நீதிபதி கமிஷனிலேயே கூறப்பட்டிருக்கு. எங்க கட்சியிலிருந்து போனவங்ககிட்ட மூளை இருக்கு, திமுக காரங்கிட்ட மூளையே இல்லை என்பதை ஸ்டாலின் சொல்லுகிறார். அதை எடுத்துக்காட்டு. மக்கள் மத்தியிலே இருக்கிற செல்வாக்கு திமுகவினுடைய பணபலம் அதை வென்றிருக்கிறது. அளவு ஏழைகளுடைய வறுமை வென்றிருக்கிறது, ஏழைகளுடைய பசி கொடுமை அதை வென்றிருக்கிறது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் அதிமுகவின் மூத்த தலைவர் பொன்னையன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா அவர்களை தான் வந்து எல்லாருமே இப்போ வரைக்குமே அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஆனா இப்போ என்ன அப்பான்னு ஒருத்தங்க சொல்றாங்க, அது வந்து எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் அம்மா அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, அப்பான்னு ஒருத்தங்க வந்து இப்ப என்ன கூப்பிடுறதா வந்து பெருமையா சொல்லிக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் தான் அதை பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிறார். பேண்ட் ஷர்ட்டு டீனேஜ் பாய் மாதிரி போட்டுக்கிறாரு. அவருடைய ட்ரெஸ் பாவனை எல்லாம் அப்பா மாதிரி அவர் ட்ரெஸ் போடுறதே இல்லை. அதனால அவர் விளம்பரத்துக்காக சொல்லுகிறார். சொல்லுவதால் மக்கள் அதை உண்மை என்று எண்ணிவிட மாட்டார். அவர் தன்னை எப்போதுமே ஒரு பதினாறு வயசு பையன் பதினஞ்சு வயசு பையனாட்ட காட்டிக்கிறதுல தான் அவர் ஆனந்தம் அடைகிறார்.
ம். முதல்வர் வந்து பேண்ட் ஷர்ட் போடக்கூடாதா?
தாராளமாக போடலாம். ஆனா அந்த அவர் தன்னை அப்பாவாக மக்கள் கூறுகிறார் என்ற ஒரு உண்மைக்கு மாறான கருத்தை கூறுவது தவறு என்பதற்காக சொல்லுகிறேன்.
இல்ல அவர்தான் சொல்றாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க, அது வந்து பெருமையா இருக்கு அப்படின்னு தானே சொல்றாரு.
அவர் சொல்றாரு, அவர் சொல்லுவதை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வேலூர் மாநாடு அண்ணா நடத்தினார்.
அப்ப யாரும் சொல்லல, பொய் சொல்றாருங்கிறீங்களா?
அப்ப இ வி கே சம்பத், கவிஞர் கண்ணதாசன், ஏவிபி ஆசைத்தம்பி பிரச்சனை வந்தது கருத்து வேறுபாடுகள் காரணமாக.
ம்.
அவர்கள் கட்சியை விட்டு விலகி தனியாக தமிழ் தேசிய கட்சி என்ற கட்சியை துவக்கினார்கள். அப்போது சம்பத் கூறினார், கருணாநிதி எதற்கெடுத்தாலும் பொய்யை பேசிக்கொண்டே இருக்கிறார், இதை நீங்கள் கண்டிக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் இயக்கத்திலே மாறுபட்ட கருத்தை மேற்கொள்ள வேண்டி வரும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டா சொன்னார் இ வி கே சம்பத். அதுக்கு கருணாநிதி என்னப்பா ஏன் அந்த இதெல்லாம் பண்ற, சரியா நடக்க வேண்டியதானே அண்ணா கேட்கிறார். அதற்கு அண்ணா, பொய்மையும் வாய்மையிடத்து புரைதீர்ந்த நன்மை பயக்கும் அணின்னு இருக்குன்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவனுடைய அந்த குறளை தானே ஃபாலோ பண்ணணும்.
ம் ம்
அடிக்கடிக்கு அம்மையை நகரும்னா பொய்யை திருப்ப திருப்ப சொல்ல சொல்ல அது உண்மையாக கருதப்படும்னா.
ஆனா திருவள்ளுவர் சொன்னது வந்து எந்த இடத்துல இடத்திற்கு ஏற்றார் போல் அந்த இடத்துல பொய் தேவைப்பட்டால் தானே சொல்லணும்னு சொல்லியிருக்காரு.
அந்த திருவள்ளுவரை இவர் ஃபாலோ பண்ணல, இவருடைய பொய்மைக்கு தேவையான திருவள்ளுவரை மட்டும் ஃபாலோ பண்ணார்.
உம் சரி, இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு விருப்பமான மொழியை வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து இன்னைக்கு திமுக கூட்டணி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருக்காங்க. இந்த மும்மொழி கொள்கை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்ல வந்து வேண்டாம், இது தமிழகத்துக்கே தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழகத்துக்கு மட்டுமல்ல, பாரதத்திற்கே தேவையல்ல, தேவையற்ற ஒன்று என்று எங்க இயக்கத்தினுடைய துவக்குனர் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களே கொள்கையாக வகுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே திராவிட கழகத்திலேயே அவர் கூறினார்.
ம்
திமுக துவக்கிய போது ஆணித்தரமான முதல் கொள்கை மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம். உலக தொடர்புக்கு ஆங்கிலம், அதை போலவே அகில இந்திய தொடர்புக்கும் ஆங்கிலம், தமிழ்நாட்டுக்கு தமிழ், இருமொழி போதும் தமிழர்களோடு தொடர்பு கொள்ள தமிழ், அகில இந்தியாவுக்கு தொடர்பு கொள்வதற்கு உலக தொடர்புக்கு நாம் படிக்கின்ற ஆங்கிலத்தை அகில இந்தியாவுக்கு வைத்துக் கொள்ளலாம், வெள்ளைக்காரன் ஆட்சியில் இருந்ததை போல என்று கொள்கை வெடித்து அந்த கொள்கையை நடைமுறைக்கு கொண்டு வந்தது அண்ணா. இதுதான் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி திராவிட இயக்கங்கள் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம், அண்ணா சொன்னார், ராஜ்யசபாவில் பேசுறார் அண்ணா, நேரு பண்டிதர் அப்ப இருக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? இதே மொழிக் கொள்கை பற்றி பேசுகிற போது கேட்டார், நேரு பண்டிதர் அவர்களே, நான் மிகவும் அடக்கத்துடன் உன்னை சொல்லுகிறேன், பதில் சொல்லுங்கன்னு கேட்டார். சொல்லுங்கன்ட்டு நேரு சொல்றார். அண்ணா சொல்றார், சம எடை திறமை திறன் உடைய இரண்டு பேரை ஓட்டப்பஞ்ச பந்தயத்தில் ஓட விடுங்க விடுகிறோம். ஒருவன் தன் முதுகிலே மூன்று மூட்டை அரிசியை தூக்கி கொண்டு சம எடையுள்ள அரிசியை தூக்கி கொண்டு ஓடுகிறான். இன்னொருவன் இரண்டு மூட்டை அரிசியை தூக்கி ஓடுகிறான். அதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று நேருவை கேட்கிறார். What is this question? It is ordinary that only the person taking only two bags of rice on his back will win அப்படிங்கிறாரு நேரு. அதுதான் ஐயா நாங்க சொல்றோங்கிறார் அண்ணா. என்ன சொல்லுகிறார்? அதைத்தான் நான் சொல்லுகிறேன்.
ம்
ஆங்கிலத்திலே அவர் சொல்லுகிறார், மிக தெளிவாக சொல்லுகிறார். People living in Uttar Pradesh, Bihar, Madhya Pradesh, Rajasthan Mainly four states are having Hindi. Those four states, people read Hindi and English, Hindi and English. Whereas Tamil Nadu people, Andhra people, Telugu people, Bengal people, major more than twenty states in India, there the students will have to run carrying three bags. One is Hindi, one is the respective mother, mother tongue of the state, another is international language, English. Who will win? Only your four states will win, not the other states. So we are opposed to three language formula. We want only two language formula.
இப்போ வந்து தர்மேந்திர பிரதான் வந்து ஆஹ் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வந்து நிதியை ஒதுக்குவோம்னு வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு பதில வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து அதிமுக கிட்ட இருந்து எந்த ஒரு ம்
நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், எங்கள் கொள்கையை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையை மைய அரசு எடுத்தாலும் இந்தி திணிப்பு என்று வருகிற போது அதை நாங்கள் எக்காலத்திலும் ஏற்க மாட்டோம் என்று நாங்கள் தெளிவுபட சொன்னோம். எடப்பாடியாரும் சொன்னார், வேலூரிலே சொன்னார். அஃபிஷியலாகவே வந்து on behalf of Anna D M K Jayakumar told the same to the press.
நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க இஸ்லாமியர்களுடைய வாக்கு அதிமுகவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை வந்து சேகரிக்க தான் அதிமுகவும் திமுகவும் வந்து போட்டி போட்டுட்டு இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு இல்லையா? இத உங்களுடைய கருத்து எப்படி?
ரெண்டுமே உண்மை,
ரெண்டுமே உண்மைதானா? அப்படின்னா இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து ஒரு பிரச்சனை உருவாகிட்டு இருக்கே, அதுக்கு வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை வா சேகரிக்க தான் ரெண்டு கட்சிகளுமே திராவிட கட்சிகள் கட்சிகள் போட்டி போட்டுட்டு இருக்கு.
அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை.
ம்
சிறுபான்மை திமுகவுக்கு சற்று அதிகமாக சென்றது காரணம் அவர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அடிக்கடிக்கு அம்மியும் நகரும்ட்டு, அதுபோல் திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி அதிமுக ஒரு மதவாத கட்சி, இந்து மதத்தை ஆதரிக்கிற கட்சி என்ற ஆழமான ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுக கட்டவிழ்த்துவிட்டு அதை மக்களை நம்ப வைப்பதற்கு தொலைக்காட்சிகளை கையிலே வைத்தார்கள்.
ம் ஆமா.
சோசியல் மீடியாக்கள் Instagram, Facebook, YouTube, Google, WhatsApp போன்றவைகளை கையில் எடுத்தார்கள். பத்திரிகைகளை, பாப்புலர் பத்திரிகைகளை கையில் எடுத்தார்கள், விலைக்கு வாங்கினார்கள். பதினைந்து ஆண்டு காலம் டெல்லியிலே ஆட்சி கட்டிலே பிஜேபி இருந்தாலும் சரி அல்லது திமுக காங்கிரஸ் இருந்தாலும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறார்கள். பதினஞ்சு லட்சம் கோடி கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே சுப்பிரமணிய சுவாமி என்ற அன்றைய ஜனதா கட்சி தலைவர் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை போட்டு அது மீது விசாரணை நடத்த வேண்டும் என்ற அளவிற்கு அவர் கொள்ளையடித்த பணத்தை வைத்து சோசியல் மீடியாக்கள் எல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு பொய் பிரச்சாரங்களை பண்ணினார்கள். அதிமுக ஒரு மதவாத கட்சி, பிஜேபியோட பார்ட் அண்ட் பார்சலாக இருக்குது, ஆர்எஸ்எஸோட இணைந்து செயல்படுது என்ற பொய் பிரச்சாரங்களை ஆழமாக அவர்கள் பதித்த காரணத்தால், வெளியிட்ட காரணத்தால், விளம்பரப்படுத்திய காரணத்தால் எங்களுக்கு அந்த வாக்கு குறைந்தது. அதெல்லாம் பொய் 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 என்பதை ஆணித்தரமாக புள்ளி விவரத்தோடு திண்ணை பிரச்சாரம் மூலமாக, துண்டு பிரச்சாரம் மூலமாக வீடு வீடாக மக்களுக்கு சொல்லி தற்போது புரிய வைத்த காரணத்தால் அந்த வாக்கு வங்கி தற்போது எங்களுக்கு அதிகமாயிருக்கு.
இப்போ வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து அதிமுகவோட வந்து கூட்டணியில இருந்து எஸ்டிபிஐ தான் வந்து இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. நவாஸ்கனி வந்து பிரச்சனைக்கு வந்து உள்ள என்ட்ராயி இப்ப அது வந்து பெரிய பூகம்பமாக வந்து வெடித்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு தீர்வு தான் என்ன?
இதற்கு அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆனா அரசியலாக தானே இதை பாக்குறாங்க எல்லாரும்.
அது காரணம் எங்களுக்கு எதிராக சில பிரச்சாரங்களை பண்ணுகிறார்கள், திமுக கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரங்களையும் பண்ணுகிறார்கள். எனவே இதை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்து என்று எங்கள் இயக்கத்திற்கு இதில் எதுவும் இல்லை.
இப்போ செங்கோட்டையனை போல் ஆஹ் கட்சியில் வந்து அதிகம் பேர் வந்து அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்துக்களை வந்து வெளியே சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இது?
கட்சி இமயமலை போல் வளர்ந்து வருகிறது, உயர்ந்து வருகிறது என்ற ஆனந்தத்திலே எடப்பாடி தலைமையை எண்ணி தொண்டர்கள் இருக்கிறார். தொண்ணூத்தி நாலு சதவீத தொண்டர்கள் எடப்பாடி தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலர் வர வேண்டும் என்று தேர்வு மூலமாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இது ரியாலிட்டி.
ம்.
நாலு சதவீத ஓட்டு தான் அந்த ஓபிஎஸ் அணிக்கு கிடைச்சது. அதை விட முக்கியமான காரணம், சட்டசபையிலே கருணாநிதியுடைய படத்தை திறந்து வைக்கிறார்கள் அதிகாரப்பூர்வமாக, ஆட்சி மூலமாக. அந்த அரசு நிகழ்ச்சியிலே பேசுகிறார் ஓபிஎஸ். என்ன பேசுகிறார்? எங்கள் வீட்டில் எழுந்தவுடனே எங்க அப்பா குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு போய் கருணாநிதி படத்தை வச்சிருக்கிறோம், அதுக்கு குங்குமம் உபதியெல்லாம் படத்துக்கு எல்லாம் இட்டு, அதே போல அதற்கு சாம்பிராணி பிடிச்சி சூடம் பிடிச்சி சாமி கும்பிடாம எந்த வேலையுமே செய்ய மாட்டாரு, நாங்களும் அதில் கலந்துக்குவோம் அப்படின்னு சொன்னார். திமுகவிலிருந்து பிரிந்து வந்த எம்ஜிஆர் என்ன காரணம் சொல்லி புரிந்தார்? கருணாநிதி ஒரு தீய சக்தி, ஈழத்தமிழர்கள் சிங்களவர்களாலும் இந்திய இராணுவத்தாலும் நாற்பத்தோராயிரம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டதற்கும், அதை போலவே ஒட்டுமொத்த தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்டதற்கும் காரணம் அந்த சிங்கள அரசும் காங்கிரசும் என்று அன்று கூறி அதற்கு கம்பளம் விரித்து அப்படி தமிழர்களை கொன்றுவிட்டு இந்தியா திரும்பியவர்களுக்கு ஏர்போர்ட் போய் வரவேற்பு கொடுத்த கருணாநிதி, தமிழினத்தை கொலைக்கும் கற்பழிப்புக்கும் உள்ளாக்கிய கருணாநிதி ஒரு தீய சக்தி, அந்த தீய சக்தியை எதிர்த்து நான் கட்சியை ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு எம்ஜிஆர் சொன்னார். அப்படி எம்ஜிஆரால் தீய சக்தி கொலை கற்பழிப்புக்கு காரணமானவர் கருணாநிதி என்று கூறப்பட்ட கடவுளாக பூஜை ரூம்ல வச்சு கும்பிட்டோன்னு சொன்னதை தொண்டர்களை ஏற்றுக்கல, ஓட்டு போட்டு அவர் கட்சி அடிப்படையில் இருந்தே நீக்கிட்டாங்க. அதனால் தொண்டர்கள் எல்லாம் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டாங்க.
அமைதி நிலவுகிறது. அவருடைய திறமையை பாராட்டுகிறார்கள். துண்டு பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு தடுமாறி தடுமாறி பேசுகிற ஸ்டாலின் இங்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசினாலும் புள்ளி விவரங்களை அள்ளி அள்ளி தந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பதிமூணு லட்சம் கோடி எழுபதனாயிரம் ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு ப்ராஜெக்டுக்கு இருந்தால் கூட அதை கூட நினைவாற்றலில் இருந்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மனிதன் எடப்பாடி என்ற நிலையில் இருக்கிற காரணத்தால் தொண்டர்கள் எல்லாம் அவர் பக்கம் இருக்கிறார்கள். சுயநலமிகள், கருணாநிதியினுடைய கைக்கூலிகள், மனதிலே இருக்கின்றவர்கள் எங்களை பற்றி குறை சொல்லலாம். அதை பற்றி நாங்கள் கவலைப்படோம்.
அப்படின்னா ஓபிஎஸ் வந்து திமுகவினுடைய கைக்கூலி அப்படின்னு சொல்றீங்களா?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? அவரை கடவுளாக பூஜை ரூமில் வச்சு கும்பிடுறாருன்னா கைக்கூலி அல்ல, திமுகவினுடைய அடிமட்ட தொண்டன் தொண்டர்களாக இருக்கிறார்.
ம். செங்கோட்டையன் அவர்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில அந்த கூட்டத்துல கலந்துகிட்டாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல அவருடைய தொகுதியில நடந்த ஒரு ஒரு விழாவுல கலந்துக்கவே இல்லை.
ஸ்டாலினுடைய சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சி, கபட நாடகங்களுக்கு செங்கோட்டையனும் அடிமையாகிவிட்டார் என்ற பொருள்தான் அதில் இருக்கு.
ம். இது எப்படி அடிமட்ட தொண்டன் அம்மாவினுடைய நிழலில் வளர்ந்த ஒரு தொண்டனாக தான் வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து எல்லாருமே வந்து பாக்குறாங்க.
அவ அதை அதை செங்கோட்டையனை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. என்ன எந்த கருத்து? அவர் அப்படி அதிருப்தியோடு இருந்தால், கட்சி மேலே அவருக்கு அதிருப்தி இருந்தால், எடப்பாடியார் தலைமை ஏற்காமல் இருந்தால் அவர் எப்பவுமே கட்சி விட்டு விலகி இருப்பார்ல.
சரி.
விலகலையில் அறிக்கையே விட்டிருக்கார்ல, நான் எடப்பாடிக்கு எதிராக எந்த கருத்தையுமே நான் சொல்லவில்லை.
ஆஹ்
கூட்டத்தை நடத்தினது விவசாய சங்கம். அந்த விவசாய சங்கத்துல எல்லா கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டும் கலந்துக்கிட்டாங்க.
சரி, அவருடைய இடத்தில் தானே நடந்தது.
அதுல
அதுதான் அவருடைய இடத்தில் தானே அது நடந்தது.
யார் இடமா இருந்து அது தமிழ்நாட்டில் தான் நடந்தது.
செங்கோட்டையன் செங்கோட்டையன் அவர்களுடைய தொகுதியில நடந்தது.
இருங்க, தமிழ்நாட்டில் தான் நடந்தது.
ஆஹ்
என்ன அவருடைய இடங்கிறதெல்லாம் இல்லை.
இப்போ அவர்
விவசாயிகள் என்ன சொன்னாங்க, புரட்சி தலைவர் காலத்துல இந்த திட்டம் நடைமுறைக்கு வரல, மைய அரசு சாத்தியக்கூறு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது.
ஆமா. ம்
அம்மா காலத்துல சாத்தியக்கூறு இல்லைங்கிறதுக்கு புள்ளி விவரங்களை சொல்லி எட்நூத்தி சொச்சம் அடி உயரமா ஐம்பத்தி நாலு கிலோவுக்கு கொண்டு போகணும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வெற்றி பெறணும்னா. ஐம்பத்தி நாலு கிலோ தூரத்துக்கு எட்நூத்தி சொச்சம் அடி உயரம் பண்ணிக்கிட்டே போறதுன்னா ஏகப்பட்ட பணம் செலவு, அதை காய விடும், அதனால் அது நடக்காத காரியம் அப்படின்ட்டாங்க. எடப்பாடியார் என்ன பண்ணாரு, அந்த முதலமைச்சர்கள் மாநாட்டில் இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்னு சொன்னார். சாத்தியக்கூறு இல்லைன்னு சொன்னாங்க. நோ நோ, நீங்கள் ஏன் ஐம்பத்தி நாலு கிலோ தூரத்துக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அடிக்கு வாய்க்காலை வெட்டிக்கிட்டு போக முடியும்? அவ்வளோ ஹைட்டுக்கு ஒரு மலையவே உற்பத்தி ஐம்பத்தி நாலு கிலோ தூரத்துக்கு மலையை உருவாக்குறது நடக்கிற காரியமா? இல்லை, இல்லை தான்.
ம்
அதுக்கு பதிலாக அந்த எட்நூத்தி சொச்சம் அடிதானே உயரம், அந்த உயரத்துக்கு ஒரே இடத்துல இருக்கிற தண்ணியை பம்ப் பண்ணி மேலே ஏற்றிடுங்க. பம்ப் பண்ணி மேலே போய் அங்கே தண்ணி தேங்கிடுச்சுன்னா அங்கேருந்து கிராவிட்டியில தண்ணி தானே கீழே இருக்கிற நிலத்துக்கெல்லாம் கொட்டிடும் பைப்பில். பல மடங்கு நூற்றுக்கணக்கான மடங்கு செலவும் குறைந்து விடும். சாத்தியக்கூறான திட்டத்தை அப்படி சொன்னதை மைய அரசை பாராட்டி, மைய டெக்னிக்கல் பீப்புள் பாராட்டி அதை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டம் மீண்டும் தொடங்கியது. எடப்பாடியினுடைய அந்த டெக்னிக்கல் பிரெயின், அவர் ஒரு குடியானவனாக இருந்து பிராக்டிக்கல் மனுஷனாக இருந்த காரணத்தால் அவர் அந்த டெக்னிக்கல் பிரெயினை யூஸ் பண்ணி கொடுத்த ஆலோசனை முதலமைச்சர் மாநாட்டில் எல்லோரும் பாராட்டினார்கள். அதன் வெற்றி. அதனால் அவரை விவசாயிங்க பாராட்டினாங்க. இப்படி அருமையாக அற்புதமான ஐடியா கொடுத்த விவசாயி, நீ விவசாயி, அதனால தான் அந்த ஐடியா கொடுத்துருக்குற அப்படின்னு அவங்க கொண்டாடினாங்க விவசாயிகள் பூரா.
இல்ல, இப்போ நீங்க குடியானவன் ஒரு வார்த்தையை சொல்றீங்க இல்லையா, அப்படின்னா வந்து இதுல வந்து ஜாதிய ஜாதிய வந்து கருத்துல வச்சுதான் வந்து இந்த திட்டத்தை அவர் தொடங்கினாரா? இல்ல இல்லையா?
குடியானவன்னா ஜாதிக்கு உட்பட்டதல்ல, எல்லாருமே ஏர் பிடிக்கிறவன் எல்லாம் அந்த காலத்தில் குடியானவன், இப்போ டிராக்டர் பிடிக்கிறவன் எல்லாம் எல்லாரும் குடியா.
ம்.
உழவு செய்கின்றவர்கள், நெசவு செய்கின்றவர்கள் நெசவாளிகள், உழவு செய்கின்றவர்கள்லாம் குடியானவங்க தான்.
இன்னைக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தமிழகத்துல வந்து தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு வந்து எல்லா பெண்களுமே பயந்துகிட்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு உருவாகி இருக்கு. பதினெட்டாம் தேதி வந்து எடப்பாடி அவர்களும் வந்து ஒரு போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. இப்படி ஒரு விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டுல அதிகப்படியாகவே நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதற்கு தீர்வு தான் என்ன?
போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டும்.
ம்
பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் கூட போதைப் பொருளை சாக்லேட் உருவத்திலே உண்ணக்கூடிய ஒரு கொடுமை எல்லா ஊர்லேயும் இப்போ வந்துடுச்சு, பட்டி தொட்டியெல்லாம் வந்துடுச்சு.
ம்
அதை ஒழிப்பதற்கு உள்ள இரும்பு கரத்தோடு நடவடிக்கை எடுத்த இப்போ எங்காச்சும் நடந்தது. எடப்பாடியார் நாலரை ஆண்டு காலம் ஆண்டார், போதைப்பொருள் ஒழிக்கப்பட்டது என்ற பாராட்டுச் சான்றிதழை மைய அரசிடமிருந்து பெற்றது. ஆனால் அதற்கு பிறகு போதைப்பொருள் இவ்வளவு தங்குதடையின்றி பரவுவதற்கு காரணம் ஆளுகிற ஆட்சி அதற்கு உடந்தையாக இருக்கிறது. ஆட்சியைச் சேர்ந்தவர்கள் உடந்தையாக இருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பலர் திமுகவை சேர்ந்தவர்கள் என்று வெளிப்படையாகவே சிபிஐ விசாரணையிலேயே வந்திருக்கிறது. அந்த கொடுமை போக வேண்டும். அந்த போதைப்பொருள் ஒழிக்கின்ற பணியை மாநில போலீசிலிருந்து பிடுங்கி அதை சிபிஐயிடம் ஒப்படைத்தால் ஒளிந்துவிடும். போதைப்பொருள் நடமாட்டம் குறைந்தால் கட்டாயமாக இத்தகைய வன்கொடுமை நடக்காது.
திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒற்றை கருத்தாக எடப்பாடி அவர்கள் சொல்றாரு. அப்படின்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக தலைமை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? இப்போ சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே அதிமுகவோட இணையறதுக்கு ரெடியா தானே இருக்காங்க.
இல்லை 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 அது தவறு.
அப்பயே வந்து ம்
அவர்கள் அம்மாவையே கொல்ல முயற்சி செய்தார்கள் சசிகலா டீம் என்று ஆறுமுகசாமி நீதிபதி கமிஷனிலே கூறப்பட்டிருக்கிறது.
ம்
எனவே எந்த சசிகலா அம்மா சாவுக்கு காரணம், கும்பல் சாவுக்கு காரணம் என்று நீதிபதி விசாரணையிலே இதை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும், ஸ்பெஷல் விசாரணை போட வேண்டும் என்று ஆறுமுகசாமி நீதிபதியே கூறினார். அதை எதிர்த்து வழக்கு சசிகலா போட்டு இன்னும் பெண்டிங்காக இருந்தது. எனவே அந்த கால அது நிலையே வேறு, தற்போது உள்ள நிலையை கட்டாயமாக வேறு.
இப்போ அடுத்தது
அப்படிப்பட்ட சசிகலா இந்த கட்சிக்கு வந்தால் இழுக்கு, கட்சிக்கு வந்தால் வாக்கு வங்கி இன்னும் சரிந்துவிடும். நடந்து முடிந்த தேர்தலில் சசிகலா சார்பிலே தினகரன் கட்சி அரசியலில் நின்றார். மொத்தம் ஒட்டுமொத்தமா வந்து தமிழ்நாட்டில் நாலு பூத்துல தான் அவருக்கு டெபாசிட் கிடைச்சது, மீதி எல்லாமே டெபாசிட் கிடைக்கல. அவ்வளவுதான் சசிகலாவுடைய செல்வாக்கு தமிழ்நாட்டில்.
உம்
எனவே சசிகலாவுக்கும் அதிமுகவுக்கும் எந்தவித ஒரு இசைவும் இல்லை, ஒற்றுமையும் இல்லை, அந்த அம்மாவை ஏற்கவும் இல்லை.
அண்ணாமலை அவர்கள் வந்து முப்பத்தி ஒன்பது அமைச்சர்களில் பதிமூன்று அமைச்சர்கள் வந்து அண்ணா திமுகவில் இருந்து திமுகவுக்கு சென்றவர்கள் தான். அவர்களுடைய கருத்துக்களை தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இங்கிருந்த தலைவர்கள் எல்லாமே அங்க இருக்கும் பொழுது வந்து அந்த கட்சி வந்து இன்னும் பலமுடையதாக தானே பார்க்கப்படுது.
எங்க கட்சியிலிருந்து போனவங்ககிட்ட மூளை இருக்கு, திமுக காரங்கிட்ட மூளையே இல்லை என்பதை ஸ்டாலின் சொல்லுகிறார். அதை எடுத்துக்காட்டு.
அண்ணாமலை அவர்களும் அதை தான் சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அண்ணாமலையும் அதுதான், திமுக காரங்க மூளை இல்லாதவங்க, முட்டாளுங்க, அண்ணா திமுக இருந்து போன அறிவாளிகளை வச்சு அவன் ஆட்சி நடத்துறாருன்னு சொல்றான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக யாருடன் கூட்டணி அமையறதுக்காக வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம்.
மக்கள் கூட்டணி, மக்கள் கூட்டணி அமையும். எங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை யாரோடும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை.
உம்
அதுதான் உண்மை நிலை. தனித்து நின்னாலும் தனியாட்சி அமைப்போம், கூட்டணி என்றாலும் ஒரு மெகா கூட்டணியாக எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தலைமைக்கு உட்பட்டு செயல்படுகிற ஒரு ஆட்சி உருவாகும். இதை எங்கள் பொதுச் செயலாளரை தெளிவுபடுத்தி
இப்போ அம்மா இல்லை அப்படிங்கும் பொழுதுதான் வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்தார். தன்னுடைய பலத்தை இப்பொழுது வரைக்குமே வந்து நிரூபிக்காத ஒரு தலைவராக தான் எடப்பாடி அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறார் இல்லையா? அவருடைய பலத்தை நிரூபித்தால் தானே இன்னொரு நாள் வந்து இன்னும் அடுத்தது வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சியாக அமையும்.
இந்த ஆட்சியிலே எங்களுக்கு எழுபத்தி ரெண்டு எம்எல்ஏ கிடைச்சாங்களே, அது இவருடைய பலத்தை காட்டலையா?
இல்ல எழுபத்தி ரெண்டு எம்எல்ஏ கிடைச்சாலும் ஆனா மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு வந்து குறைந்த குறைஞ்சிட்டு தானே இருக்கு.
இல்லை இல்லை, மக்கள் மத்தியிலே இருக்கிற செல்வாக்கு திமுகவினுடைய பணபலம் அதை வென்றிருக்கிறது. அளவு ஏழைகளுடைய வறுமை வென்றிருக்கிறது, ஏழைகளுடைய பசி கொடுமை அதை வென்றிருக்கிறது, திமுகவினுடைய பொய்மை அதை வென்றிருக்கிறது. இப்போது அதை உடைச்சிக்கிட்டு வர்றோம். சோசியல் மீடியா மூலமும் நேரடியாக திண்ணை பிரச்சாரம் மூலமும் நோட்டீஸ் பிரச்சாரம் மூலமும் எவ்வளவோ மாற்றங்கள். தற்போதைய கருத்து கணிப்புகளை பாருங்கள், நிலைமை மாறிவிட்டது.
இல்ல தற்போதைய கருத்து கணிப்புக்கு இன்னும் வந்து ஒரு வருட காலங்கள் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு. ஆனா வந்து இப்போ வரைக்குமே வந்து ஒவ்வொரு தேர்தல்களிலுமே வந்து தோல்விகளை மட்டுமே வந்து எடப்பாடி ஐயா அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கு.
இல்லை இல்லை, தோல்வியே இல்லை.
ஒவ்வொரு தேர்தல்லையும் போன தேர்தலில் இந்த தேர்தல் அதிகம் அதிகம் என்று உயர்ந்து கொண்டு தான் வருகிறோம். அந்த புள்ளி விவர கணக்கை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
இல்ல, இப்ப வரைக்குமே வந்து மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தானே மக்களே மக்களுடைய கருத்துக்கள் எல்லாம் நீங்க பாக்குறது இல்லையா?
மக்களுடைய செல்வாக்கு எங்க குறைஞ்சிருக்கு? குறையல, குறையவே இல்லை.
உம்
பணபலம் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ஓட்டிங் மிஷின்ல டெக்னிக்கலாகவே எலக்ட்ரானிக் மிஷின்ல மெனிப்புலேஷன் பண்ணலான்னு அமெரிக்கா சொல்லுச்சு. யாரு? சந்திர மண்டலத்துல நடந்து போன அமெரிக்கர்கள் சொல்லுகிறார்கள்.
காமராஜரை போல் ஆட்சி நடத்துகிறார் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு.
காமராஜரை போல காமராஜர் வந்து இந்தியை திணிச்சாரு. பல தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு, சுட்டு கொல்லப்படுவதற்கு காமராஜர் காரணமாக இருந்தார். மும்மொழி கொள்கை வர வேண்டும் என்பதற்கு காரணமாக இருந்தார். தமிழர்களுடைய, உலகத் தமிழர்களுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தார்.
இப்போ இவை அனைத்தும் வந்து காமராஜர் ஆட்சியில இருந்ததுங்கிறீங்களா?
என்ன, அதனால தானே காங்கிரஸ் அழிஞ்சே போச்சு ஐம்பது வருஷம் தமிழ்நாட்டில்.
உம் காமராஜர் ஆட்சியை போல் யாருனாலையுமே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மாணிக்கம் தாகூர் வந்து காமராஜரை எல்லாம் வந்து ஸ்டாலினுக்கு ஈடாக பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ரொம்ப தப்பு. ஸ்டாலினையும் காமராஜருக்கு வீடுன்னா அவர் தமிழ் மொழி எதிரி, தமிழ் இன எதிரி காமராஜர். உண்மை, நடைமுறை உண்மை. இந்தி திணிப்புக்கு காரணமாக இருந்தவர் காமராஜர். தமிழ்நாடே இந்த அளவுக்கு தனிநாடாக போய்விடுமோ என்று அச்சப்பட்டு தடை சட்டம் கொண்டு வந்து விடுவோம் என்ற நேரு பண்டிதரே பாராளுமன்றத்தில் சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இந்தியை ஏற்றுக்கொள்கிறோம் என்ற வெளிப்படையாக அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது காமராஜர் கூறி தமிழ் இனத்தினுடைய மானத்தையே கப்பலேற்றி விட்டார். அப்படி இருக்கிற போது ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் தலை தூக்க முடியல காமராஜர் பேரை சொல்லி அவங்களால.
பெரியார் வந்து, அதாவது ஈவே ராமசாமி அவர்கள் தமிழை சனியன் என்று சொன்னாரே, அதை எந்த இடத்துல வச்சுக்கலாம்னு சொல்லுங்க. காமராஜர் வந்து தமிழுக்கு இழுக்கை ஏற்படுத்துறாருன்னு சொல்றீங்க.
தந்தை பெரியாருடைய கொள்கைக்கும் எங்கள் கொள்கைக்கும் பல கொள்கைகள் ஒத்துப்போகாது என்று அண்ணாவே சொன்னார்.
உம்
உதாரணமாக கடவுளே இல்லை என்று சொன்னார். நாங்கள் என்ன பண்ணோம்? பெரியார் சொன்னார். நாங்கள் என்ன சொன்னோம்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அண்ணா சொன்னார். ஏன்னா இப்படி சொல்றீங்க? தந்தை பெரியார் வழியில தானே நீங்கள் நடக்கிறீங்கிறீங்க. அவருடைய சில கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம்.
அப்படின்னா விஜய் சொல்வது போல், தவெகவின் தலைவர் விஜய் சொல்வது போல் ஒரு சில கொள்கைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், மற்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாவே வந்து முதல் மாநாட்டுல சொல்லிட்டார்.
விஜயை விட பெரியவர் இல்லை அண்ணா. அண்ணாவே அதை சொன்னார்.
ஆனா நீங்க யாரும் சொல்லலையே. இப்போ சீமான் பெரியாரை பற்றி பேசும் பொழுது வந்து பெரியாரை பற்றி பேசவே கூடாது, என்ன தகுதி இருக்கு, பெரியார் வந்து எவ்வளவு பெரிய தலைவர் அப்படின்னு எடப்பாடி அவர்களே வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார் இல்லையா? சீமானுக்கு எதிராக தானே பேசியிருந்தாரு.
இல்லை இல்லை, சீமானுக்கு எதிராகலாம் பேசல. பெரியாரின் கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை. நான் சொன்னதான் சொன்னார்.
உம்
பெரியாரின் கொள்கை வேறு, அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அண்ணா சொன்னார். ஒரு கடவுளே இல்லை, ஒரு கடவுள் கடவுளே இல்லைன்னு தந்தை பெரியார் சொன்னார். அதை நாங்கள் ஓரம் கட்டிட்டோம்.
ம்
ஒன்றே குலம்னு எங்கள் கொள்கை தான் நாங்கள் வச்சுக்கிட்டோம்.
காமராஜர் தமிழை வந்து தலைகுனிய வச்சாருன்னு சொல்றீங்க. பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் வந்து த தமிழை சனியன் என்று சொன்னார் இல்லையா?
இல்லை, நான் சொல்கிறது காமராஜர் ஒரு நாட்டின் முதல்வராக இருந்தார். அகில இந்தியாவினுடைய ஆட்சியை ஆட்டி படைக்கின்றவராக இருந்தார். தந்தை பெரியாருக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்ததா? அதை வேண்டாம், உதாசீனப்படுத்துவோம் என்று அண்ணாவே உதாசீனப்படுத்தினார். அந்த அடிப்படையில் நாங்களும் அதை உதாசீனப்படுத்துகிறோம்.
ம்
எங்கள் ஒத்த கருத்தை எடுத்துக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைப்பது வந்து சாத்தியமா?
நூற்றுக்கு நூறு பார்க்கத்தான் போறீர்கள்.
இல்லை, இப்போ தனி தனித்து ஒவ்வொரு கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பெரு பெரிய உங்களை போல பெரிய தலைவர்கள் எல்லாமே வந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது வந்து எப்படி ஆட்சி அமைப்பது?
எங்கள் கட்சியிலிருந்து யாருமே வெளியே போகலை.
ம்
மாற்று கட்சியோட கள்ள உறவு வைத்துக்கிட்டு இருக்கவங்க தான் வெளியே போனாங்க.
யார சொல்றீங்க?
ஏ
செங்கோ செங்கோட்டையனையும் வேலுமணி அவர்களையும் சொல்றீங்களா?
வேலுமணிக்கு இதுக்கு சம்மதம் என்ன?
ம்
உத்தம புத்திரனாக விசுவாசியாக அண்ணா திமுகவுக்கும் எடப்பாடிக்கும் இருக்கிறார்.
அவர் தான் வந்து தனியா ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு.
அந்த கட்சியை பிளவுபடுத்துவதற்கு ஸ்டாலின் கையாளுகிற பல சூழ்ச்சிகளில் இதுவும் ஒரு சூழ்ச்சி.